ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, எதிர்பாராமல் வரக்கூடிய அந்த பண கஷ்டம் வந்து சரியாகணும்னா நாங்கள் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி நாம் பார்க்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து எதிர்பாராத பண கஷ்டம் வந்து கொண்டிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியை கொடுத்து விடும். தகுதிக்கு மீறி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவோம். உதாரணத்திற்கு எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத நோய், எதிர்பாராத நஷ்டம், எதிர்பாராத மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்து ஏற்படும் போது தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு வந்துவிடும். இதில் இருந்து விடுபடணும்னு சொன்னால் நாம் என்ன செய்கிறது? சில பேர் பார்த்தீங்கன்னா சுப செலவுகளுக்காக கூட அந்த தகுதிக்கு மீறி வந்து கடன் வாங்கி கூட சிக்கிக்கொள்வாங்க. இப்படி வந்து எதிர்பாராத வகையில் நீங்கள் செய்த தவறு, விதி செய்த தவறால் வந்து பண கஷ்டத்தில் வந்து சிக்கி இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து காட்டி கொடுக்கணும் இல்லையா? அந்த மகாலட்சுமி உங்களுக்கு பண வரவிற்கான வழியை காட்டி கொடுக்கணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்கிறதுன்னு சொல்லி இன்றைக்கு பார்க்கலாம். நேரம், காலம், நாள், கிழமை எதுவுமே பார்க்காதீங்க. எதிர்பாராமல் பண கஷ்டம் வந்துருச்சா இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்களை மூடிட்டு செய்யுங்க. எதிர்பாராத பண கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அந்த கஷ்டத்தை எப்படி சரி செய்வது என்றும் நிச்சயம் உங்களுக்கு வந்து வழி தெரிந்துவிடும். ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் வந்து கிழக்கு பக்கம் நோக்கி அமர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு முன்பு ஒரு சின்ன தாம்பூல தட்டை வச்சுட்டு அதன் மேலே வந்து இந்த கல்லுப்பை வைத்துட்டு அந்த கல்லுப்புக்கு வந்து மேலே ஒரு பச்சை கைப்புறத்தை வைங்க. அதை வச்சு நீங்கள் ஏற்றி விடுங்க. அந்த பச்சை கைப்புறம் வந்து எரியும் அல்லவா? இப்போது உங்கள் முன் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு தான் மகாலட்சுமி. அதாவது கல்லுப்புக்கு மேலே வந்து ஜோதியாக உங்களுக்கு காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு நீங்கள் நினைச்சுக்கோங்க. அந்த கல்லுக்கு மேலே இருக்கக்கூடிய பச்சை கைப்புறம் எரிந்து முடியும் வரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம் தீரணும்னு சொல்லி நீங்கள் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு வந்து ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை நீங்கள் மனதார சொல்லிவிடுங்க. கைப்புறம் எரிந்து அணைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பில் கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றிட்டு உங்களுடைய கையை கொண்டு அந்த கல்லுப்பை வந்து கரைத்து விடணும். இந்த கல்லுப்பை நீங்கள் கரைக்கிறத போல தான் உங்களுடைய பண கஷ்டமும் வந்து கரையணும்னு சொல்லி வேண்டி அந்த தண்ணீரை வந்து அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்துல நீங்கள் கொட்டி விடுங்க. வீட்டில் வந்து சிங்கிள் கூட அந்த தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொட்டலாம், அது வந்து தவறு இல்லை. ஆனால் சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எச்சில் பாத்திரம் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. எண்ணி அடுத்த 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா விபரீதமான உங்கள் பண கஷ்டத்துக்கு வந்து ஒரு விமர்சனம் வந்து கிடைத்து விடும்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் கடவுள் வந்து உங்களை காப்பாற்றி கொடுப்பார். நம்பிக்கையோடு இதை செய்யும் பட்சத்தில் தான் நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.